அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேற்றைய உரையில் ராமலிங்கம் தன்னுடைய அடியார்களோடு திருவாரூர் மற்றும் திரு கண்ணமங்கை கோவில்களை தரிசித்த நிகழ்வுகளை பார்த்தோம். இன்று ராமலிங்கம் மற்றும் அவர் தொண்டர்களின் தில்லை தரிசனத்தை பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். சிதம்பர சுவாமிகள், சடை சுவாமிகள், வேலாயுத முதலியார், வீராசாமி நாயக்கர் மற்றும் அன்பர்கள் ஆகியோர்களோடு திரு கண்ணமங்கையை விட்டு புறப்பட்ட ராமலிங்கம் தீரா நினைவையும் ஆறா காதலுமாக நடராஜ பெருமானை தரிசிக்க தில்லைக்கு வந்து சேர்ந்தார். அப்போது நெடுந்தூர பயணத்தில் உடன் இருந்தவர்கள் எல்லாம் களைத்து போயிருந்தார்கள். அதை கண்ட ராமலிங்கம் அவர்களை நடராஜ சன்னதி முன்னா முன்பாக இருக்கும் கோபுர வாசல் வழியாக திருக்கோயிலுக்குள் அழைத்து வந்து அங்கே அவர்களை சற்று ஓய்வாக அமரச் செய்தார். அதே சமயம் அவர்கள் களைப்பாறும் நேரத்தில் தில்லை தல வரலாற்றை அவர்களுக்கு சொல்லிவிடுவது உசிதம் என்று எண்ணினார். உடனே ராமலிங்கம் அவர்களுக்கு அதை சொல்லவும் தொடங்கினார். சிதம்பரம் எனப்படும் இந்த திருத்தில்லை தலம் மிகவும் பழமையானது. இதன் வரலாறு வரலாற்று காலத்துக்கு உட்பட்டது. தில்லை என்பது ஊரின் பெயர், சிதம்பரம் கோயிலின் பெயர். கோவிலின் பெயரை இப்போது ஊர் பெயராக வழங்கியிருக்கின்றது. தில்லை, சிற்றம்பலம், சிதம்பரம், கோயில், புலியூர், குகை, புண்டரீகபுரம், பொன்னம்பலம், பொது என்றெல்லாம் அழைக்கப்படும் தலம் இது. பஞ்சபூத ஸ்தலங்களுக்குள் ஆகாயஸ்தலம். மேலும் அவர் சொல்லி முடிப்பதற்குள் ஆர்வ மிகுதியினால் வீராசாமி நாயக்கர் சுவாமி, இந்த ஸ்தலத்தை தரிசிக்க நிறைய பெரியோர்கள் வந்திருப்பார்கள் அல்லவா, அவர்களை அவர்களை பற்றி அறிய விரும்புகின்றேன் என்றார். நல்லது வீராசாமி நாயக்கரே, பதஞ்சலி, வியாக்கிரபாதர், சமயக்குறவர் நால்வர், திருமூலர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், குமரகுருபரர், தாயுமானவர் ஆகிய ஞானிகளும் சித்தர்களும் அடியார்களும் வழிபட்டு பாமாலைகள் அருளிய ஸ்தலம் இது. இப்படி வழிபட்ட பெரியோர்களை பட்டியலிட்டால் பெருகிக் கொண்டே போகும் என்றார். அப்போது வேலாயுத முதலியார், கோயில் என்றாலே சிதம்பரம் தானே சுவாமி, அப்படியானால் இதன் சிறப்புகள் விரியும் அல்லவா என்று கேட்டார். ராமலிங்கம், ஆமாம் பெரும்புலவரே, தலங்களுள் சிறந்தது சிதம்பரம். இதன் சிறப்புகள் பல. பெயர் சிறப்பு, பழமை சிறப்பு, தலைமை சிறப்பு, முதன்மை சிறப்பு, பூதச் சிறப்பு, ஆதார சிறப்பு, சபை சிறப்பு, ஆடற் சிறப்பு, ரகசிய சிறப்பு, சைவ சமய கடவுள் நடராஜ பெருமானும் வைணவ சமய கடவுள் கோவிந்தராஜ பெருமாளும் அருகருகே சந்நிதி கொண்டிருக்கும் இரு சமய கடவுளர் இருப்பாம் சிறப்பு, திருமுறைகள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த சிறப்பு, மாணிக்க வாசகர் சபையில் புகுந்து இறைவனடி இரண்டர கலந்தருளிய சிறப்பு, சேக்கிழாருக்கு பெரிய புராணத்தை முதலடி எடுத்து கொடுத்த சிறப்பு, சமய பொதுவாம் சிறப்பு, பெரியோர் பலர் தொழுதேத்திய சிறப்பு, சொல்லிக்கொண்டே போகலாம் என்றார். சிதம்பரத்தின் எல்லா சிறப்புகளையும் ராமலிங்கம் வரிசையிட்டு சொன்னதை கேட்டு வீராசாமி நாயக்கர் ஆச்சரியமடைந்தார், மகிழ்ச்சி அடைந்தார். அத்துடன் இத்தனை அருமையும் பெருமையும் நிறைந்த இந்த சிதம்பரத்தின் ஸ்தலத்தை என்னவென்று பாராட்டுவது என்று புலங்காகிதம் அடைந்தார். ராமலிங்கம் கூறியதையெல்லாம் கேட்டுக்கொண்டு வந்த எல்லோரும் இப்போது பயணக்களைப்பு அறவே நீங்கப்பட்டார்கள். அவர்கள் உடம்பில் புது தெம்பும் உள்ளத்தில் பக்தி உணர்வும் முகத்தில் தனி உற்சாகமும் ஏற்பட்டது. அதை அறிந்து கொண்ட ராமலிங்கம், நல்லது வாருங்கள், தில்லை அம்பலக்கூத்தானை தரிசித்து வழிபடுவோம் என்றார். அங்கே ஓங்காரமாக காண்டாமணி ஒலியோடு தாளங்களும் பஞ்சவாத்தியங்களும் ஒலித்துக் கொண்டிருந்தது. தீட்சிதர்கள் வேதம் ஓடிக்கொண்டு ஓதிக்கொண்டிருந்தார்கள். நடராஜ பெருமானுக்கு தீபாராதனை ஆயிற்று. அது கண்டு ராமலிங்கம் பக்தியால் உடல் கொழிய, உள்ளம் உருக, கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக, நாவில் வார்த்தைகள் இனிக்க, தில்லை நாயகா அம்பலக்கூத்தானே என்று நெக்குருகி போனார். தாய் முதலோரோடு சிறிய பருவமதில் தில்லை தலத்தடியே திரை தூக்க தரிசித்த போது என்று பாடி முடித்த ராமலிங்கம் மேலும் மேனி நெக்கு நெக்கு உருகி மனம் குழைந்து குழைந்து, எம்பெருமானே, பாலுண்ணும் பருவத்தே திண்ணை மேலிருந்து விழாதவாறு எடுத்தன்னை காத்தருளிய மெய்த்துணையே என்று நெக்குருகி போனார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்.